வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பீட்ரூட் கறியை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே ஒரு சூப்பரான பீட்ரூட் கறி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து கொஞ்சமாக சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். இந்த பதம் போதும். இப்போது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம் பீர்க்கங்காய்க்கு. அப்போ அதனால் மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு பீர்க்கங்காய், அப்புறமா ஒரு பத்து பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா இஞ்சி துண்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, இதில் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருக்கு. இப்போது ரெண்டு தக்காளி பழம், தக்காளி பழம் கொஞ்சம் வதங்குறப்ப கொஞ்சமாக சால்ட்டு கொடுங்க. ஓகே, இனி இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். போதும், இது வதங்கினது நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிட்டோம். அடுத்தது கொஞ்சோண்டு கடல் பாசி, கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியட்டும்.
ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது, நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வதக்குவோம். நல்லா ப்ரௌன் கலர் ப்ரௌன் ஆகட்டும். பார்த்தீங்களா, இப்போ வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பீர்க்கங்காய்க்கு வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் போடுவோம். தக்காளி வெங்காயம் வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த அந்த அரைச்ச பேஸ்ட் இதில் போட்டோமா, அது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை வந்து போட்டுக்கலாம். ஒரு கால் கிலோ பீர்க்கங்காய் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து பீர்க்கங்காய் வந்து நல்லா எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இந்த பீர்க்கங்காய்க்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த காயை வந்து அவிகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து மூடி விடுவோம். ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டும். இது நல்லா மூடியாச்சு. ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து அஞ்சு விசில் வந்துச்சு. நல்லா இது போயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான பீர்க்கங்காய் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கறி, குருமா, கூட்டு எது வேணாலும் சொல்லலாம். நீங்களும் இதே போல் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.